கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எல்லா பொருளுக்குமே பேரம் பேசலாம். விலைன்னு ஆயிடுச்சேனா, விலைன்னு ஆயிடுச்சேனா அன்மாவுக்கு கூட விலை இருக்குது. நிறைய பேர் சொன்னு இருப்பாங்க, பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா. இப்படிலாம் பாட்டெலாம் கேட்டு நானும் பெஜராகிட்டுக்கிறேன். அப்படியே அம்மாவுக்கு வந்து கோயில் கட்டலான்னு வச்சுருந்தேன். வண்டியை விட்டு துட்டு குடுறீனாக்கா காலை அடின்னு நீ எல்லாம் கடன் வாங்கினே இருப்பேன், நான் குத்துனா என்ன ஒருத்துனா. அப்போ தான் தெரியுது, ஐயோ அம்மாவுக்கும் விலை இருக்குது அப்படின்னு. புரியுதா? ரெண்டு புள்ள வசதியாகிற புள்ளைய தான் அம்மாவுக்கு பிடிக்கும். ஏன்? எல்லாம் அது இது வாழ வந்துக்குது. அதை காப்பாற்றுறவங்கள தான் அதை பிடிக்கும். அது சரிதான், அது ஒன்றும் தப்பும் கிடையாது. அதை போன எனக்கு பிடிக்குதுன்னா அதை காப்பாற்றுறதுலேயே நான் இருக்கணும். எனக்கு சந்தர்ப்பம், என் சூழ்நிலை, அவளுக்காக தான் நான் ஏழையாகவே ஆகிட்டேன். அது ரெண்டாவது. ஆனால் லூஸாக இருந்து தப்பு எந்த தானே. அப்போ அம்மாவுக்கு கூட என்ன ஆகுது, வேலை இருக்குது. அப்புறமா வேறு யாருக்கு சொல்லணும் நான்? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி வாழ்ந்திருந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக அன்பாலே சேர்ந்து. இதெல்லாம் வந்து சும்மா எமோஷனலாக நம்மளை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. எமோஷனலாக என்ன பண்ணுறாங்க? அண்ணன்டா, தம்பிடா, புருஷன்டா, பொண்டாட்டிடா, மாமாடா, மச்சான்டா, நண்பன்டா. இந்த சமூகத்தில் அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குது. ஈவன் தோ குருக்கு கூட ஒரு வேலை இருக்குது. 50 நாள் நீ வேலை செய்யணும், இல்லை 12 வாரம் தொடர்ந்து வரணும், இல்லை நான் சொல்கிற ஃபீஸை கட்டணும். ஏன் நான் எல்லாத்துலேயும் நீ காசு வேலை செஞ்சுட்டு தானே பீஸை கொடுப்பேன். என்கிட்ட பீஸை கொடுத்த பேர் தான் நான் வாயே திறப்பேன். 12 வாரம் வந்துட்டு பிறகு உனக்கு தரமாட்டேன் போடான்னு கூட சொல்லிடுவேன். 11 வாரமும் பக்கு பக்குன்னு இருக்கணும். திடீர்னு ஒரு நாள் திட்டி போயிட்டேன்னா என்ன பண்ணுறது? அதனால் வேறு எங்கேயுமே என்ன தான் பேசணும். நீங்கள் சீல் போட்டு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்னு ஒரு இடத்துல கடையில் வச்சுருந்தா கூட முடியுமான்னு பார்க்கணும். நாங்களாம் அது மாதிரி கேட்டு வாங்கிக்கிறோம். மேனேஜர்கிட்ட போய் ஃப்ளோர் மேனேஜர்கிட்ட பேசி 1% குறைப்பீங்கன்னா என்ன பண்ணுவேன் நான்? இந்த நெக்லஸை வாங்குவேன்னா குறைப்பான். அட்லீஸ்ட் சைக்கிள்னா குறை பேசலாம். நீங்கள் வெங்காயம் தக்காளி தான் பேரம் பேசணும்லாம் கிடையாது. புரியுதா? அம்மா தான் பேரம் பேசுறது கிடையாது. இந்த உலகத்தில் எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ண முடியும்? பேரம் பேசி வாங்கலாம். நாங்கள் ஒரு டிவி வாங்கினோம், போய் பேரம் பேசினேன். மொத்தமாக சிங்கிள் சாட்டுங்க பணம். நீங்கள் அதை அங்கே போய் இங்கே போய் ஃபைனான்ஸ்லாம் கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஷோரூமில் என்ன தான் பண்ணி வச்சுக்கிறாரு அவர்? அவர் ஃபிக்ஸடு போட்டு வச்சுக்கிறார். சும்மா அதெல்லாம் பேசினா அதுவும் குறைப்பாங்க. ஃபிக்ஸடு யார் போட்டுதே? கடைக்காரர் தானே போட்டார். கடைக்காரர்கிட்டயே பேசிப்பாருன்ற நான். உனக்கு பேச மாட்டேன்ற.
இல்லையே போனால் போதுன்னு கொடுத்துட்டு வாங்கினு வா. ரெண்டுக்கு இது சந்தர்ப்பம். ஒன்று எப்படி கூட போனால் போதும் கொடுத்துட்டு வா. 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு கூட வருவேன் நான் சில இடத்துங்களில். சார் 10 ரூபா தான் சார், இப்போ வச்சுக்க 10 ரூபாயே. ஏன்னா நேரத்துக்கு டீ கிடைக்காது இல்லை, அந்த இடத்துல டீ கிடைக்காது இல்லை, எல்லாம் யாருது தான். பேரத்தை குறைச்சி தான் பேசணும் இல்லை, கூட்டி கூட பேசலாம். தகுதி என்ன தான் பண்ணிட்டு வர்றேன் நான், மாற்றிட்டும் கூட வரலாம். அம்மாவுக்கு 5 ரூபா தான் கொடுக்கணும் இல்லை, ஆயில கூட கொடுத்துடலாம். அம்மா தான் புள்ளிக்கு கிட்னி கொடுக்கணும் கிடையாது, புள்ள கூட அம்மாவுக்கு கிட்னி கொடுக்கலாம். பேரன் வந்துச்சுன்னா உயர்வு தாழ்வு இல்லை, தகுதி இதான் பாருன்ற நான். தேவையை பொறுத்து தகுதி மாறிடும். தேவையான இடத்துல தேவையை பொறுத்து. எனக்கு எங்கள் அம்மா துரோகின்னு இருந்தாலும் உங்களுக்கும் அதே மாதிரி உங்கள் அம்மா துரோகின்னு கிடையாது. புள்ளிக்காக சாவர அம்மா இருக்கிறா. புரியுதானா சொல்கிறது? ஆனால் யார் தான் வாழணும்? ஆனால் உனக்காக நீ வாழ்றியான்னு பாரு. அவளுக்கு அம்மாவுக்கு அது புச்சிதான் பாரு. அப்பேற்பட்ட அம்மா உனக்கு வச்சா நீ வரம் பெற்றவன் தான். புரியுதா? இன்னொரு விஷயம், என்றைக்கோ ஒரு நாள் நல்லது செஞ்சான் இருந்தாலும் எப்பவுமே அவன் நல்லவனாகிறான்னு நினச்சின்னு இல்லை நல்லவனாகிறான்னு நினச்சிக்காத. நண்பன் ஒரு நாள் நமக்கு உதவி செஞ்சுட்டு இருப்போம், எப்போ பார்த்தாலும் அதையே ஞாபகம் வச்சுன்னு இருப்போம். அம்மா அவன் செய்யறதெல்லாம் துரோகமாக இருக்கும், மன்னிச்சுனே இருப்போம். இது ஒரு வேலையை வச்சுன்னு இருப்போம். அதுவும் கிடையாது. பேரங்குது, பேரம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. அப்போ என்ன பண்ணலாம்? கூட்டி குறைச்சி பேசிக்கலாம். பேரம் இல்லாத ஒரு பொருள் சொல்லுங்களேன், என்ன இருந்தா கடவுளே பேரம் வைக்கிறதுக்கு லைன் வச்சுக்கிறான். பணம் நிறைய குத்தியானா சீக்கிரம் போயிடுவேன், சீக்கிரம் அப்படி தானே. அப்படியே சர்வ தரிசனம் பிரியா சுத்தினா சுற்றி விட்டுன்னு இருப்பான். 100 ரூபா கொடுக்குருவேன், 500 ரூபா கொடுக்குருவேன், 5000 ரூபா கொடுக்குருவேன். பார்க்க போகிறது கல். இந்த உலகத்தில் பேரம் பேச முடியாத ஒன்று எதிரானா கடவுள் மட்டும்தான். அதுவோ ஒரு பொருள் கிடையாது. அது என்ன கிடையாது? கடவுளை ஒரு பொருளாகிட்டேன்னா பேரம் பேசலாம். தங்கத்தில் செஞ்சால் ஒரு வேலை, இரும்பில் செஞ்சால் ஒரு வேலை, புரியுதானா சொல்கிறேன்? பித்தளை செஞ்சால் ஒரு வேலை. கடவுள்லாம் செய்ய முடியாது, போய் சொல்லுங்கிறானுங்க. அதனால் வேலை கடவுள் சூன்யமாக இருக்குது. புக்காக இருந்துச்சுன்னா புக்குக்கு ஒரு வேலை இருக்குது. ஏதோ ஒரு மத நூல்னு வச்சுக்குவோம், கடவுள்னா என்ன பண்ணுவாங்க? அது பிரிண்ட் பண்ண பேப்பர் அதுக்கேற்ற மாதிரி என்ன இருக்குது? பேரங்குது. திருக்குறளுக்கு பேரங்குது, எழுதப்பட்ட புக்கை பொறுத்து. ஆனால் பேசப்பட்ட நூல் திருக்குறளுக்கு பேரம் இல்லை. கருத்து சித்தாந்த அதுங்களுக்கெல்லாம். ஆனால் கருத்து சித்தாந்தம் கூட உனக்கு புரிய வைக்கிறதுக்கு பேரங்குது. எல்லாருக்கும் புரிய வைக்க முடியாது. நீ எனக்கு பணம் கொடுத்துட்டு எனக்கு புரிய வைக்கினு எனக்கா ஓகே தான். இல்லை டெய்லியும் ஃபோன் பண்ணி காலைல எனக்கு தியானம் பண்ணுறேன்னா இல்லையான்னு கேளுன்னா அதுக்கேற்ற ஒரு காசு குத்தியா நான் என்ன பண்ணுவேன்? நான் டெய்லியும் 4:40 நம்மளுக்கு உண்ணமாடா தூங்குற சேர்ந்து தியானம் பண்ணுங்க. என்ன சார் திட்டுறீங்களே? ஏய் கொடுத்த காசுக்கு என்ன தான் பண்ணுவாங்க? மெசேஜ் ஒன்றும் போடாமல் இருக்கிறேன்னா பக்குன்னு ஆகிடும். ஆமாம் தானே. வேறு ஒப்பந்தம் என்ன போட்டேன்? 4:43 நீ மெசேஜ் போடணும். 4:44 என்ன பண்ணுவேன் நான்? குடும்பத்தையே கூப்பிடுவேன்டா என்ன பண்ணுவேன்?
இதெல்லாம் பீப் போட்டுருவாங்க. புரியுதா? பேரங்க தான் இல்லையாப்பா? எதுக்கு பேரம் இல்லை? கடவுளுக்கு மட்டும். அது பொருள் இல்லை. பொருளாச்சனா கடவுள் கூட என்ன தான்? எதை கடவுள் பற்றி பேசுறதுக்கு பேரங்குது சும்மாலாம். புரியுதா? பேரம் இல்லாத ஒன்று இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அதனால தான் பிஸ்னஸ் மேனாக இருக்குது, ஜெயிக்க முடிகிறாரு, வசதியாகிறாருன்னா எதாவது வச்சே பேரம் பேதம் இருக்குதுன்னு புரிஞ்சனால தான். தேங்காய் சீனிவாசன் ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவார், எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குதுன்னு. பழைய படம் அது, ஏதோ டைலாக்கு உள்ளே இருந்து வெளியே வருது. அது உள்ளே எனக்கு தோணுது. அதெல்லாம் அது மாதிரிலாம் படம்லாம் பார்த்துக்கிறேன் நான். அப்படின்னு நினச்சிருந்தேன், விலை மதிக்கவே முடியாது, என்னத்தை பாசத்தெல்லாம் விலை மதிக்க முடியாதுன்னு நினச்சிருந்தேன் நான். ஆல்மோ ஹாஸ்பிட்டாலிட்டின்னு ஒன்று அதுக்கு ஒரு போட்டு பேரை போட்டு அதுக்கு பணம் கட்டினா அந்த ஹாஸ்பிட்டாலிட்டியே வேறவாக இருக்கும். ஆமாம், நீ எக்கனாமிக் கிளாஸில் போய் உட்காந்துட்டேனாக்கா அது தூக்கி போட்டுருவாங்க. நீ அதே பிஸ்னஸ் கிளாஸில் போய் உட்காந்தீங்கன்னா துணியை தந்து கொடுப்பாங்க, காப்பி கொடுப்பாங்க, உட்காந்து கேட்பா என்ன வேணும் சார்னுவா. நீ என்ன மொழியில் பேசினாலும் ஒத்துப்பா. புரியுதா? வேற இருக்குதா இல்லையா? ஃப்ளைட்டு ஒன்றா தான் பறக்கும், ஊர் ஒன்று தான், கொடுத்த காசுக்கு ஏற்ற மாதிரி வேலை வேறு. அப்படி தானே? வேறு இல்லாத ஒரு பொருள் இல்லை, புரிஞ்சு வச்சின்னு தகுதியான ஒன்றை உங்கள் கையில் வச்சுன்னு இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.